Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமாக சிநேகன் அவர்கள் ஒரு பேட்டியில் இப்போ சொல்லியிருக்கார். பாடலாசிரியர் கேப்டன் விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்குமே ஒரு பாட்டு ஒன்று எழுதியிருந்தேன். கோட்டை முதல் கட்டு ஒரு மாலை போடு அவர் களத்தில் மாலைன்னு அந்த பாட்டு, தமிழன் தமிழன்ங்கிற ஒரு பாட்டு, ராஜ்யம் என்கிற ஒரு திரைப்படத்தில் அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா, அப்போ விஜயகாந்த் சார் சொல்லுவார், ஏ சிநேகன் என்னையா இப்படி எழுதியிருக்கிறேன், நான் இருந்தாலும் இந்த பாட்டை தான் போடுவாங்க, நான் செத்து போனாலும் இந்த பாட்டை தான்யா போடுவாங்க, அப்படி ஒரு இதாக கொண்டு வந்திருக்கியா, பாட்டெல்லாம் சூப்பராக இருக்கியா, உன் பாட்டை கேட்டயுமே எனக்கு அப்படின்னு சொல்லி கட்டி அணைச்சிக்கிட்டாரு. என்னடா பாட்டு வரல பாட்டு வரலன்னு இந்த பாட்டுக்காண்டி என்ன பண்ணாருன்னா, சிநேகன்ட்ட கொடுத்த பாட்டு நான் வரலேன்னு சொல்லிட்டு சென்னையிலேருந்து பிளேட் டிக்கெட் ஹைதராபாத்துக்கு போட்டு அங்கே வர வச்சு என்ன பாட்டு வரலன்னு கேட்டவுடனே அந்த பாட்டை படித்த உடனே அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. சாப்பிட வச்சு தான் இது பண்ணி பார்ப்பாரு. ஒரு முறை புத்தகங்களை படித்தாரா என்று தெரியவில்லை விஜயகாந்த் சார். ஆனால் மனிதர்களை ஒரு படித்தார். ஏன்னா ஒரு முறை ஒரு மனிதர் என்னாருன்னு பார்த்துட்டாருன்னா, ஏய் யாருப்பா சிநேகனா, ஏ யார் ராஜகுமாரா அங்கே வாயா அப்படின்னு சொல்லி 1000 பேருக்கு நடுவில் கூப்பிடக்கூடிய ஒரு திறமையான மனிதன், நல்ல மக்களை மன்னிக்க தெரிந்த ஒரு மனிதன், மதித்து மன்னிக்கவும் தெரியும் மதிக்கவும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு மனிதன்னா அது விஜயகாந்த் சார் தான். எல்லாரும் சொல்கிற மாதிரி அவரை பொறுத்த வரைக்குமே கோபங்கிறது இருக்கும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். அந்த ஒரு பாட்டு சொன்ன வரைக்கும், சிநேகன் எழுத வரைக்கும், இன்று வரையும் பேசப்படும். ராஜ்யங்கிற படம் பொறுத்த வரைக்கும் அந்த திரைப்படம் மனோஜ் சார் சொன்னார், இந்த பாட்டு இப்படி எழுது வாடியிட்ட கொடுத்ததை தவிர மற்ற பாட்டெல்லாம் நீ எழுதுன்னு சொன்ன உடனே இந்த பாட்டை பார்த்து கடைசி வரைக்கும் என்னை அப்படியே கட்டி அணைச்சிக்கிட்டாரு விஜயகாந்த் சார். ஏன்னா அந்த துயரம் வந்து யாருக்கும் அமையாது. ஏன்னா எனக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும். விஜயகாந்த் சார் மாதிரி குணம் அதிசயங்கள்ல எந்த ஒரு மனிதனையும் பார்க்க முடியாது. அப்படி ஒரு நல்ல மனிதன், மனிதனிலே மதிக்கத்தக்க ஒரு மனிதன் யாரென்றால் அது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தான் என்று பாடலாசிரியர் சிநேகன் அவர்கள் கேப்டனை பற்றி கூறுகிறார். நான் இருந்தாலும் மறைந்தாலும் இந்த பாட்டை கட்டாயம் போடுவாங்கன்னு சொன்னாங்க. இன்றும் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க ராஜ்யம் திரைப்படத்தில் உள்ள பாட்டு. கேப்டனின் புகழ்.